சிம்மம் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு பலன் விஸ்வாவசு வருட சிறப்பு பலன். வெற்றிடமாகிய ஆகாய வானவெளியிலே ஜோதியாகிய சக்கரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே ஐந்தாம் ராசி, அந்த ராசிதான் சிம்மம் ராசி. சிங்கம் போல் வடிவம் உடைய ராசி. இந்த ராசி நூற்றி இருபது டிகிரி முதல் நூற்றி ஐம்பது டிகிரி வரை உள்ள ராசி. காலபுருஷனின் இதயத்தை குறிக்கும் ராசி. காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாவது ஸ்திர ராசி. பிரபுவை போன்ற செல்வ வளம், மன்னனை போல் அதிகாரம், சித்த இயற்கை மூலிகை மருத்துவ ஞானத்தை வாரி வழங்கும் கிரகமான கேது பகவானின் நட்சத்திரமான மகம் நட்சத்திரமும் வியாபார லாபத்தையும் பூலோக சந்தோஷங்கள் அனைத்தையும் தன விருத்தியையும் கப்பல் போன்ற வாகனத்தையும் தர வல்லவரான கிரகமான சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பூரம் நட்சத்திரமும் சிவ அனுக்கிரகத்தையும் ராஜ பதவியையும் தேவதைகளின் அனுக்கிரகத்தையும் எதிரியை ஜெயிக்கும் வல்லமையையும் தரும் கிரகமான சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரமும் உள்ள ராசி. நீர் நிலையற்ற மலை, காடு, வனாந்திரம் இவற்றை குறிக்கும். மஞ்சள் நிறம், உஷ்ணம், உக்கிரம் கொண்ட ராசி. பாவராசி, சிரோ ராசி, அபசவ்ய ராசி, பகலில் வலுவான ராசி, நெருப்பு தத்துவ ராசி. முதல் தரமான மதிநுட்பம் வாய்ந்தவர்கள் நீங்கள்தான். சிம்மநடை, சிம்ம பார்வை, சிம்மம் போல் தோற்றம், சிம்மம் போல் கம்பீரம் கொண்டவர்கள் நீங்கள்தான். மற்றவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே மிரள வைக்கும் தன்மை இயற்கையாக அமையப்பெற்றவர்கள் நீங்கள்தான். அஞ்சா நெஞ்சன் என்ற பெயரும் உண்டு. விடாமுயற்சிதான் இவரின் முன்னேற்றத்திற்கு காரணம்.
சண்டை என்று வந்துவிட்டால் இறுதி வெற்றி உங்களுக்குத்தான் சொந்தம். மற்றவர்களின் பலவீனம் அறிந்து செயல்பட்டு ஜெயிப்பதில் வல்லவர்கள். ராஜதந்திரம் பிறவி குணம். ஒரு பக்கம் கோபம், ஒரு பக்கம் இளகிய குணம் கொண்டவர்கள் நீங்கள்தான். இதற்கும் துணிந்து நில் என்பது இவர்களின் தாரக மந்திரம். விலை உயர்ந்த மயக்க பானத்தின் மேல் சிலருக்கு அவ்வப்போது ஆசை வரும், அளவு தேவை. யாரை எதிர்ப்பதானாலும் யாரும் உதவி செய்ய வராவிட்டாலும் தனித்து நின்று போராடி ஜெயிக்கும் வல்லமை உடையவர்கள் நீங்கள்தான். பெரிய அரசியல்வாதிகள், பெரிய செல்வந்தர்கள், இவர்களின் செல்வாக்கு உங்களுக்கு உதவி செய்யும் நேரம் இதுதான். பிறரை கட்டுப்படுத்தும் குணம் உள்ளவர்கள் நீங்கள்தான். உங்கள் சொல்லை கேட்காதவர்களை பெருத்த அவமானத்துக்கு உள்ளாக்கி விடுவீர்கள். யாருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளும் நீங்கள் வரமாட்டீர்கள். புத்திசாலித்தனத்தை பல வழிகளில் கையாண்டு சீக்கிரமே பணம் சேர்ப்பதில் கெட்டிக்காரர்கள் நீங்கள்தான். தன் சொந்த உழைப்பால் அரண்மனை போன்ற வீடு, விவசாய நிலங்கள் வாங்கும் யோகம் உடையவர்கள் நீங்கள்தான். சொத்து தகராறு நீதிமன்றம் சென்று சமாதானம் ஆகும். எதையும் சீக்கிரமே பார்த்த மாத்திரத்திலேயே கிரகிக்கும் ஆற்றல் அதிகம் இருக்கும். சட்ட வல்லுநர்கள், அதாவது வக்கீல்கள் புகழும் பணமும் அடையும் காலம் இதுதான். சிலர் நீதிபதியாக கூட ஆகலாம். சட்ட வல்லுநர்கள், அதாவது வக்கீல்கள் புகழும் பணமும் அடையும் காலம் இக்காலம். சிலர் நீதிபதியாக கூட ஆகக்கூடும். ஆண்டவன் கருணை வலிய வந்து கிட்டும் நேரம். திருமணத்திற்கு பின் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தோன்றும். வெளிநாடுகள் பல சென்று வரும் காலம் இது. தனக்கு வேண்டிய மெஞ்ஞானத்தையும் தத்துவத்தையும் எடுத்துக்கொண்டு செயல்படுபவர்கள் நீங்கள்தான். சங்கீதத்துறையில் ஈடுபட்டவர்க்கு புகழ் பணம் சேரும் நேரம். மூலிகை மருத்துவம், இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம் செய்பவர்களுக்கு முன்னேற்றமான காலம் இது. ஏதாவது அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கிட்டும் நேரம் இது. உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலம் இது. கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம் இது.
அரசியலில் ஈடுபட்டவர்க்கு உயர் பதவி, அந்தஸ்து, செல்வாக்கு, மந்திரி பதவி கிட்டும் நேரம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு காசுகளை குவிக்கும் நேரம் இது. எந்த இடத்திலும் தான் தான் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்ற குணம் நிறைந்தவர்கள் நீங்கள்தான். பிடிவாத குணம் பிறவி குணம். தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதில் ஒருவித சுகம் இருக்கும். இவருக்கு நேரே யாராவது புகழ்ந்து பேசிவிட்டால் அவர்களுக்கு வேண்டியவைகள் அனைத்தும் கிடைத்துவிடும். எதிரிகள் அடிக்கடி திடீர் திடீர் என தோன்றுவார்கள். கவனம். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை பெரும்பாலும் நன்மையான கிழமைகள் ஆகும். வைகாசி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், தை மாதம் நலம் தரும் மாதங்கள் ஆகும். அதாவது பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலம் யோகமான மாதங்கள் ஆகும். பசுமை கலந்த பொன்னிறம், சந்தன நிறம் யோகமான நிறம் ஆகும். எதிலும் நிதானமாய் இருங்கள். விட்டு கொடுத்து வாழும் தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். பிடிவாத குணத்தை விட்டுவிடுங்கள். சட்டென கோபப்படுவதை தவிர்த்து விடுங்கள். ஒன்றாம் எண், நாலாம் எண், ஐந்தாம் எண் அதிர்ஷ்ட எண் ஆகும். சிலர் உயர்கல்வி கற்க வெளிநாடு சென்று படிக்கும் காலம் இது. சிலருக்கு அதிகாரம் அந்தஸ்து தேடி வரும் காலம் இது. சிலருக்கு அடுத்தவர் பணம் கிட்டும் நேரம். சிலருக்கு மூதாதையர் சொத்து கிட்டும் நேரம். தனுசு லக்னமாக அமைந்து ஒன்பதாம் இடம் சிம்மமாக அமையுமானால் அரசாங்க ஆதரவு, உயர்ந்த புகழ், உயர்ந்த கௌரவம், தெய்வத்தின் அனுக்கிரகம் தானாகவே வலிய வந்து சேரும். விருச்சிக லக்னமாக அமைந்து பத்தாம் இடம் சிம்மமாக அமைந்தால் அரசால் உதவி, உத்தியோக உயர்வு, கௌரவ பதவி, சொந்த தொழில் மேன்மை அனைத்தும் கிட்டும். துலாம் லக்னமாக அமைந்து பதினொன்னாம் இடம் சிம்மமாக அமைந்தால் அனைத்து யோகங்களும் வலிய வந்து கிட்டும். தந்தை தாத்தா மூலம் சொத்துக்கள் கிட்டும். கன்னி லக்னமாக அமைந்து பனிரெண்டாம் இடம் சிம்மமாக அமைந்தால் வெளிநாட்டில் வாழும் யோகம் உண்டாகும். பிரயாணம் செய்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பாரதியார் பிறந்ததும் சிம்ம ராசிதான். மராட்டிய வீர சிவாஜி பிறந்ததும் சிம்ம ராசிதான். சூரிய பகவானின் மகனே மகாபாரதத்தில் வரும் கர்ணன் ஆவார். வாக்கை காப்பாற்றுவதிலும் கொடைத்தன்மையிலும் முதன்மையானவர் கர்ணன். அதுபோல் நீங்களும் யாருக்காவது உதவி செய்வதாக கூறிவிட்டால் பாதியிலேயே விட்டு செல்லாமல் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கடைசி வரை போராடி காப்பாற்றும் குணம் கொண்டவர்கள் நீங்கள்தான். இந்த குணத்தை சொல்லும்போது ஒரு புராதன கதை ஞாபகத்திற்கு வருகிறது. கூறுகிறேன், கேளுங்கள் பொறுமையுடன். உலகத்தையும் ஆகாய வெட்ட வெளியில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவரும் கைலைநாதனும் மகாதேவரும் ஆகிய சிவபெருமானும் உலகத்தின் தாயாகிய அன்னை பராசக்தியும் கைலாயத்தில் வீற்றிருக்கும் சமயம் நாரதர் அங்கு தோன்றினார். இலங்கை போர் பற்றி கூறினார். அது கேட்ட பார்வதி தேவி, இலங்கை போரிலே ராமர் வெற்றி பெற்றது எப்படி? ராமரின் ராமபாணத்தின் உதவியால் வென்றாரா, அல்லது ஹனுமனின் பக்தியின் மூலம் பெற்ற சக்தியால் ஹனுமனின் உதவி கொண்டு ராவணனையும் இலங்கையையும் வெல்ல முடிந்ததா கூறுங்கள் என சிவபெருமானிடமும் நாரதரிடமும் கேள்வியை எழுப்புகிறார் பராசக்தி. அதாவது இறை சக்தியை உடைய ராமரின் ராமபாணம் சிறந்ததா, ஹனுமனின் ராமபக்தி சிறந்ததா என்பதே கேள்வி. சிவபெருமான் பக்திதான் சிறந்தது. அனைத்து இறைவர்களும் இறை சக்தியை உடையவர்களும் பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று கூறுகிறார் சிவபெருமான். அதை ஏற்க மறுத்த பராசக்தி சோதித்து பார்க்க எண்ணி அவரின் சக்திகளில் ஒன்றான மகா சக்தியை மாயா சக்தியை அழைத்து சோதிக்கும்படி கூறுகிறார். இதற்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் என எண்ணும் சமயம் நாரதர் யயாதி மன்னன் சிறந்த ராமபக்தன், அவனை வைத்து சோதித்து விடலாம் என கூறுகிறார் நாரதர். பராசக்தியின் சக்தியாகிய மாயாசக்தி காசியின் அரசனான யயாதி மன்னன் ஆளும் நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பத்தை, பயத்தை, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறது மாயசக்தி. யயாதி மன்னன் பிரச்சனையை தீர்க்க மாயாசக்தியுடன் போர் புரிகிறார். அதை அழிக்க அதிக சக்தி வாய்ந்த சப்ததேவி அஸ்திரத்தை மாயாசக்தியை நோக்கி எய்கிறார். அந்த மாயாசக்தி நடன பெண்ணாக, அதாவது மாதங்கியாக உருக்கொண்டு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தன்னை காப்பாற்றும்படி அவர் காலிலே தஞ்சம் அடைகிறாள். உனக்கு என்ன நேர்ந்தது? பயங்கொள்ளாமல் கூறு, நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் சமயம் யயாதி மன்னன் எய்த பானம் அந்த பெண்ணின் உடலில் பாய்ந்து இறந்து போகிறாள் மாயாவாகிய மாதங்கி. நான் அபயம் அளித்த பிறகு அந்த பெண்ணை கொன்ற யயாதி மன்னனை தண்டிக்க முற்படுகிறார் விஸ்வாமித்திரர். தன் தபோபலத்தால் சாபம் அளிக்க முற்படுகிறார். அப்பொழுது அங்கு தோன்றிய நாரதர், இந்த காரியத்திற்கு உங்கள் தவபலத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? யயாதி மன்னனை தண்டிக்க ராமனிடம் கூறுங்கள் போதும், அவர் உங்கள் மாணவன் தானே, அவர் பார்த்து கொள்வார் என கூறுகிறார். ராமனால் மறுக்க முடியாது உங்கள் சொல்லை, உங்கள் சொல்லை காப்பாற்றித்தான் தீர வேண்டும் என கூறுகிறார் நாரதர். ராமனிடம் சென்ற விஸ்வாமித்திரர் நடந்தவைகளை கூறுகிறார். தவறு செய்தவர் என் பக்தன் ஆனாலும் அவனுக்கு மரண தண்டனை வழங்குவேன் என்று கூறி யயாதி மன்னனை கொல்லும்படி கட்டளையிடுகிறார் ராமர். யயாதி மன்னன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஹனுமனின் தாயான அஞ்சனாதேவியிடம் தஞ்சம் அடைகிறார். அஞ்சனாதேவியும் யயாதி மன்னனை காப்பாற்றும்படி ஹனுமனை வரும்படி நினைக்கிறார். ஹனுமனும் அங்கு வருகிறார். நடந்தவைகள் எதையும் கேட்காமல் தாய் அபயம் அளிப்பதாக கூறிவிட்டதால் தான் யயாதி மன்னை காப்பதாக கூறுகிறார் ஹனுமன். அந்த நேரம் அங்கு தோன்றிய நாரதர், யயாதியை காக்கும் சக்தி உனக்கு இல்லை, யயாதி மன்னனை கொல்வேன் என்று கூறியிருப்பது யார் தெரியுமா? அவர் ராமர்தான் என்று கூறுகிறார். என் கடமைக்கும் என் ராமபக்திக்கும் வந்த சோதனையாயுது. யார் எதிர்த்து வந்தாலும் யயாதி மன்னனை காப்பதில் இருந்து பின்வாங்க மாட்டேன். என் கடவுளே எனக்கு எதிராக வந்தாலும் போரிடுவேன் என்று கூறுகிறார் அனுமன். ராமர் அனுமனை போருக்கு அழைக்கிறார். என் கடவுளின் மீது ஆயுதம் பிரயோகம் செய்ய மாட்டேன். நீங்கள் வேண்டுமானால் ராமபாணத்தை தொடுங்கள். நான் ராம ராம என்ற மந்திரத்தை அஸ்திரமாக்கி பிரயோகிக்கிறேன் என்று கூறுகிறார் ஹனுமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகம் செய்கிறார் ராமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகிக்கிறார் ஹனுமன். உலகமே பிரளய காலம் ஆகிறது. அங்கே தோன்றிய சிவன், சக்தி, நாரதர், விஸ்வாமித்திரர் ஆகிய அனைவரும் இருவரையும் சாந்தி அடையும்படி கூறுகிறார்கள். இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சியது அல்ல என்று கூறுகிறார்கள். ஹனுமன் போல்தான் நீங்களும் யாருக்காவது உதவி செய்ய நினைத்து விட்டால் அவர்களை பாதியிலேயே விட்டுவிடாமல் கடைசி வரை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு துணையாக நின்று உதவும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான்.
ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.
ஓம் சரவணபவ என்ற முருகன் மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யவும். நல்லன அனைத்தும் கிட்டும், இன்பம் உண்டாகும், செல்வம் கிட்டும், புகழ் கிட்டும், சொத்து சுகம் கிட்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும், நிம்மதி கிட்டும்.